ஒரு கொலைகாரன் பரிதாபமாக ஒரு பொண்ணை கொலை பண்ணுறான். ரொம்ப தத்ரூபமாக அந்த கொலையை பண்ணிட்டு போலீஸ்க்கு கால் பண்ணி அந்த கொலையை ரிப்போர்ட்டும் பண்ணுறான். யாரோ ஒரு பொண்ணு இறந்து கிடக்கிறதாகவும் அந்த பொண்ணை யாரோ ரேப் பண்ணி கொலை பண்ணியிருக்காங்கன்னு போலீஸ்க்கு சொல்கிறான். போலீஸ் முதல்ல இது ஒரு ப்ராங்க் கால்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துக்கு போய் பார்க்கும்போது தான் அங்கே நிஜமாகவே ஒரு பொண்ணு இறந்து கிடக்கிறத போலீஸ் பார்க்குறாங்க. யார் அந்த கொலைக்காரன்? அவன் என்ன நம்பிக்கையில் தான் பிடிபட மாட்டோன்னு போலீஸ்க்கு கால் பண்ணி இந்த க்ரைமை ரிப்போர்ட் பண்ணான்? எதுக்காக இப்படி செஞ்சான்? ஒருவேளை அவன் மனநிலை பாதிக்கப்பட்டவனாக இருப்பானா? கால் வந்த நம்பரை ட்ரேஸ் பண்ணி போலீஸ் விரைஞ்சது ஒரு ட்ரை கிளீனிங் ஸ்டோருக்கு. அந்த நேரத்தில் அந்த ட்ரை கிளீனிங் ஸ்டோரில் ஃப்ரண்ட்டில் இருக்கிற ரிசப்ஷனில் யாருமே இல்லை. உள்ளே நுழைஞ்சு போய்த்த போலீஸுக்கு அங்கே இருக்கிற பொருட்கள் சிதறி கிடக்கிறத பார்க்குறாங்க. இங்கே ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கும்னு நம்புகிறாங்க. அந்த ஸ்டோர் ஃபுல்லாக சர்ச் பண்ணும்போது பின்னாடி இருக்கிற ஒரு சின்ன ஸ்டோர் ரூமில் ஒரு பெண்ணோட பிணம் போலீஸ்க்கு கிடைக்கிது. பக்கத்திலே அங்கே இருக்கிற மாப்ஸ்டிக்கை வச்சு அந்த பொண்ணை அடிச்சே கொன்னிருக்கான் அந்த கொலைகாரன். அந்த மாப்ஸ்டிக் முழுவதும் இரத்த துளிகளாக நிரம்பி இருக்கு. இறந்து போன அந்த பெண் நாற்பத்தெட்டு வயதான கேத்தி. அந்த பெண்ணிற்கு மூன்று பெண் பிள்ளைகள் வீட்டில் அம்மா வருவாங்கன்னு காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ தான் போலீஸுக்கு அந்த நைன் ஒன் ஒன் கால் பண்ணவர் மேலே சந்தேகம் வர ஆரம்பிக்குது. அது யாருன்னு கண்டுபிடிக்க முடியுமான்னு போலீஸ் அந்த ட்ரைக்ளீன் ஸ்டோர் பக்கத்தில் இருக்கிற அதர் ஸ்டோர்ஸை விசாரிக்கிறாங்க. அப்போ அவங்க தெரிவிக்கிறது என்னென்னா, அந்த ஸ்டோருக்கு எழுத்தாப்பில் இருக்கிற ஃபோன் பூத்துலேருந்து யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருந்ததா சொல்கிறாங்க. அவன் பார்க்க வெள்ளையாக இருந்ததாகவும் ஆறு அடி உயரம் இருந்ததாகவும் தெரிவிக்கிறாங்க. அதனால் போலீஸ் அந்த ஃபோன் ரிசீவரை கட் பண்ணி ஃபாரன்சிக் இன்வெஸ்டிகேஷனுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. மேலும் போலீஸ் அந்த ட்ரை கிளீன் ஸ்டோரை சுற்றி வந்து பார்த்தபோது அங்கே ஒரு சிறிய மாஸ்க் மாதிரியான ஒரு பொருள் வெளியில் கிடந்திருக்கு. அது கர்ச்சிஃபா மாஸ்கான்னு போலீஸ்க்கு சரியாக பிடிபடலை. இருந்தாலும் அதை ஃபாரன்சிக் இன்வெஸ்டிகேஷனுக்காக எடுத்து பத்திரப்படுத்துகிறாங்க போலீஸ். அது மட்டும் இல்லாமல் அங்கிருந்த டேபிளில் இருந்த விசிட்டர் ரெஜிஸ்டரில் ஒரே ஒரு விசிட்டர் மட்டும் சைன் பண்ணியிருக்காரு. அவரோட ஃபோன் நம்பர் எடுத்து போலீஸ் அவருக்கு கால் பண்ணி ட்ரை பண்ணுறாங்க.
அவர் தெரிவிக்கிறது என்னன்னா, தான் ஸ்டோருக்கு வந்ததாகவும் அப்போ ஸ்டோரில் யாரும் இல்லாததுனால அவரோட சைனை விசிட்டர் ரெஜிஸ்டரில் பதிச்சுட்டு தன்னோட க்ளோத்ஸ் ட்ரை க்ளீன் பண்ணிப்பட்டு அங்கே ரெடியாக இருந்ததுனால அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டதாகவும் சொல்கிறாரு. அவர் ஒரு முக்கியமான தகவலையும் போலீஸுக்கு ஷேர் பண்ணுறாரு. அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, அவர் ஸ்டோருக்கு வந்தப்ப யாருமே இல்லாததுனால அவர் சைன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி இருக்கிற ஸ்டோர் ரூம்லேருந்து ஒருத்தர் வெளியில் வந்ததாகவும், வெளியில் வந்து ஏதாவது ஹெல்ப் தேவைப்படுதான்னு கேட்டதாகவும், அதுக்கு இவர் இல்லை என்னோட பொருளை நான் எடுத்துக்கிட்டேன் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்புதாகவும் சொல்கிறாரு. இப்போ போலீஸுக்கு இந்த கேஸில் ஒரு பிடிப்பு கிடைக்கிது. அந்த விசிட்டர்கிட்ட கேட்டு ஸ்கெட்ச் ஆர்டிஸ்ட்டை ரெடி பண்ணி அவங்க பேசின அந்த நபரோட ஸ்கெட்சை வரைகிறாங்க போலீஸ். ஸ்டோர் ரூம்லேருந்து வெளிவந்த அந்த நபர் ஆறு அடி உயரம் இருந்ததாகவும் அந்த விசிட்டர் சொல்கிறாரு. ஸ்டோருக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களும் டெலிஃபோன் பூத்துலேருந்து ஆறு அடி உயரத்தில் யாரோ ஒருத்தர் கால் பேசிக்கிட்டு இருந்ததாக பார்த்துருக்காங்க. இதனால் போலீஸ் என்ன நம்புகிறாங்கன்னா, அவங்க தேடிக்கிட்டு இருக்கிற கொலைகாரனை தான் ஒருவேளை இந்த விசிட்டர் பார்த்துருப்பாங்களோன்னு நம்புகிறாங்க. ஸ்கெட்சை ரெடி பண்ணதுக்கப்புறம் அதை அங்கே இருக்கிற எல்லா லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அனுப்பி இந்த மாதிரி சாயல் உள்ள யாராவது எங்கேயாவது பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கு தெரிவிக்கவும் சொல்கிறாங்க. ஆனால் ரொம்ப நாள் ஆகியும் போலீஸ்க்கு எந்த க்ளூவுமே கிடைக்காம தான் போகுது. போலீஸ் இப்போ அந்த ரிசீவரில் ஏதாவது ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் கிடைக்குமான்னு பார்க்குறாங்க. அந்த ஃபோன் ரிசீவர்லேருந்து போலீஸ்க்கு ஒரு பார்ஷியல் ஃபிங்கர் பிரிண்ட் கிடைக்கிது. ஆனால் அந்த ஃபிங்கர் பிரிண்ட் கண்டிப்பாக கொலைக்காரனோடது தான் போலீஸ் எப்படி கன்ஃபார்ம் பண்ணுவாங்க? ஏன்னா அது ஒரு பப்ளிக் டெலிஃபோன், அதை யார் வேணால் எத்தனை தடவை வேணால் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் போலீஸ் அந்த ஃபிங்கர் பிரிண்ட்டை அங்கே இருக்கிற நேஷ்னல் டேட்டா பேஸ் ஆஃப் finger பிரிண்ட்ஸோட compare பண்ணி பார்க்குறாங்க. அதில் எந்த ஃபிங்கர் பிரிண்ட்ஸோடுமே அது ஒத்து போகலை. போலீஸ் இந்த கேஸை அடுத்து எப்படி மூவ் பண்ணலான்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் கேத்தியோட ஃப்ரெண்ட் போலீஸ்க்கு ஒரு இம்பார்ட்டன்ட் டிப்பு கொடுக்குறாங்க. அதாவது கேத்தி கொலையாகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி கேத்திக்கு ஒரு மிரட்டல் ஃபோன் வந்ததாகவும் ஃபோன் பேசுகிறவன் தப்பாக கேத்தி கிட்ட பேசுனதாகவும் சொல்கிறாங்க. போலீஸ் அந்த காலை ட்ரேஸ் பண்ணி பார்த்தப்ப அங்கேருந்து நூற்றம்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு கண்ட்ரிலேருந்து அந்த ஃபோன் கால் பேஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஃபோன் பண்ணது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனல் ஒர்க்கர். போலீஸ் நேராக அந்த கன்ஸ்ட்ரக்ஷனல் ஒர்க்கரை விசாரிக்க போகிறாங்க. அந்த கன்ஸ்ட்ரக்ஷனல் ஒர்க்கர் சொல்கிறது என்னென்னா, கால் பண்ணி மிரட்டுறது தனக்கு வழக்கம்னும், இதை மாதிரி நிறைய தடவை கேத்திக்கு கால் பண்ணி செஞ்சுருக்காங்கன்னும், அதை தான் தெரியாமல் செஞ்சிட்டதாகவும் அந்த கன்ஸ்ட்ரக்ஷனல் ஒர்க்கர் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கேத்தியோட கொலைக்கும் தனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்கிறாரு. போலீஸ் அவனை எவ்வளோ தூரத்துக்கு நம்புறதுன்னு யோசிக்கிறாங்க. அவருக்கு பர்ஃபெக்டான ஆலிபை இருந்ததுனால அப்போதைக்கு சஸ்பெக்ட் லிஸ்ட்லேருந்து அவனை தூக்குறாங்க போலீஸ்.
இப்போ போலீஸுக்கு ஒரு அனானமஸ் கால் வருது. அந்த காலில் பேசினவர் கேத்தியோட கொலைகாரன் டெய்லர் தான்னும் டெய்லர் கேத்தி வீட்லேருந்து ரெண்டு வீடு தள்ளி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கதாகவும் சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. போலீஸ் உடனே அந்த டெய்லரோட பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷனை இனிஷியேட் பண்ணுறாங்க. டெய்லர் ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் ரெஸ்டாரண்ட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. அந்த ரெஸ்டாரண்ட் செஃப்போட க்ளோத்ஸ் எல்லாம் ட்ரை க்ளீன் பண்ணுறதுக்கு கேத்தி ஒர்க் பண்ண ட்ரை க்ளீன் ஹவுஸில் தான் அதை கொடுத்து ரெகுலராக வாங்கிக்கிட்டு இருந்திருக்காங்க. டெய்லர் தான் ரெகுலராக அந்த க்ளோத்ஸை கொண்டு போய் கேத்திக்கிட்ட கொடுத்து அதை ட்ரை க்ளீன் பண்ணி மறுநாள் வாங்கிக்கிட்டும் வந்துட்டு இருந்திருக்காரு. ஆனால் கேத்தி இறந்த மறுநாள்லேருந்து டெய்லர் அந்த கடைக்கே போகலை. அது மட்டும் இல்லாமல் டெய்லர் அந்த கண்ட்ரியை விட்டு பறந்து போகிறதுக்கான பாஸ்போர்ட் விசாவெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. இதெல்லாம் அந்த ரெஸ்டாரண்ட் ஓனர்கிட்டேருந்து தெரிஞ்ச போலீஸ் உடனடியாக டெய்லரோட வீட்டுக்கு போய் டெய்லரை அரெஸ்ட் பண்ண முடிவு பண்ணுறாங்க. ஆனால் டெய்லரோட அம்மா சொல்கிறது என்னென்னா, கேத்தி கொலையான அன்று டெய்லர் ஃபுல் டே வீட்டில் தான் இருந்ததாக சொல்கிறாங்க. இப்போ டெய்லரை போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போய் விசாரிக்கிறாங்க போலீஸ். போலீஸ் ஸ்டேஷன்லேயுமே டெய்லர் தான் செஞ்ச குற்றத்தை ஒத்துக்கல. தனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமே இல்லைன்னு தான் சொல்கிறாரு. கேத்தி தனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டுன்னு சொல்கிறாரு. போலீஸ் ஆனால் டெய்லர் மேலே சந்தேகப்படுறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் இருந்தது. அங்கே இருந்த எவிடன்ஸை வச்சு பார்த்தப்ப இது வந்து ரேண்டமாக நடந்த ஒரு கொலைன்னு தான் போலீஸ் நம்புகிறாங்க. அதாவது சந்தர்ப்பம் கரெக்டாக இருந்ததுனால கொலைகாரன் அந்த பொண்ணை ரேப் பண்ணி கொலை செஞ்சுருக்கான். ஏன்னா பக்கத்தில் இருந்த மாப்ஸ்டிக்கை எடுத்து தான் அடிச்சிருக்கான். ஒருவேளை கொலைகாரன் நகைக்காகவோ பணத்துக்காகவோ பிளான் பண்ணி வந்திருந்தா கையில் கத்தியோ வேற துப்பாக்கியோ எடுத்துகிட்டு வந்திருப்பான். இதெல்லாம் வச்சு தான் டெய்லர் மேலே போலீஸ் சந்தேகப்படுறாங்க. இப்போ டெய்லரோட வீட்டை சர்ச் பண்ணுறதுக்கு சர்ச் வாரண்ட்டோட போகிறாங்க போலீஸ். டெய்லர் அந்த சர்ச்சுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காரு. அவரோட வீட்டை சோதனை போட்டதில் டெய்லரோட வீட்டு பெட்டுக்கு அடியில் கர்ச்சிஃப் மாதிரியான ஒரு பொருள் போலீஸ்க்கு கிடைக்கிது. அதை எடுத்து ஃபாரன்சிக் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி பார்த்ததில் கேத்தியோட பிளட் ட்ராப்லெட்ஸ் கிடச்சிருக்கு போலீஸுக்கு. இப்போ தான் போலீஸுக்கு ஞாபகம் வருது, அங்கே இருந்த ட்ரை கிளீன் ஸ்டோரை சுற்றி போலீஸ் சோதனை போட்டப்ப அங்கேயுமே கர்ச்சிஃப் மாதிரியான ஒரு பீஸ் போலீஸுக்கு கிடைச்சது. அது ஒரு வேளை கேத்தி தன்னோட முகத்தை மறைக்கிறதுக்காக யூஸ் பண்ணப்பட்ட துணியாக இருக்கலான்னு போலீஸ் நம்புகிறாங்க. இந்த எவிடன்ஸ் பர்ஃபெக்டாக டெய்லரை க்ரைம் சீனோட மேட்ச் பண்ணுது. இதை வச்சு கன்ஃபரண்ட் பண்ண போது டெய்லர் உண்மையை ஒத்துக்கிறாரு. தனக்கு கேத்தியை ரொம்ப நல்லா தெரியும்னும், ஆனால் அன்னைக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாமல் தான் ஒரு சுய நினைவில் இல்லாததுனால கேத்தி கிட்ட அப்படி தப்பாக நடந்துக்கிட்டதாகவும், தான் அப்படி தப்பு செய்யும்போது கேத்திக்கு ஒரு குடும்பம் இருக்குன்னும் மூணு குழந்தைங்க இருக்குன்னும் ஞாபகத்துக்கே வரலன்னும், ஆனால் தப்பை செஞ்சு முடித்ததுக்கப்புறம் தான் கேத்தி கத்த ஆரம்பிச்சப்புறம் பயம் வந்து கேத்தியை தாக்குனதாகவும் தான் செஞ்ச இந்த குற்றத்துக்கு ரொம்ப வருத்தப்படுறதாகவும் தெரிவிச்சிருக்காரு. கேத்தி விட்டுட்டு போன அந்த மூணு குழந்தைங்களும் இது வரைக்கும் அனாதையாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்துக்க யாருமே இல்லாதனால மூணு பேருமே ஆர்ஃபனேஜில் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க.